Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் இளமதி உடம்பு சரியில்லாததுனால நிற்க கூட தெம்பு இல்லாமல் கீழே வந்து விழ வராங்க. நம்ம பரமன் கரெக்டாக போய் பிடிச்சி காப்பாற்றிடுறாப்புல. அதுக்கப்புறம் பெட்டுலேயே மறுபடியும் படுக்க வச்சுட்டு போய் லீலாவதியை போய் கூப்பிடுறாப்புல பரமன். ஆனால் லீலாவதி வரவே இல்லை. லீலாவதியோட பெரிய பொண்ணை தான் பரமன் கூட்டிக்கிட்டு வராப்புல. அந்த பொண்ணு என்னாச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்களே தவிர வேற எதுவுமே பண்ணவே இல்லை. அம்மா திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் கிளம்பி போயிடுது. இப்போ இளமதிக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது? இளமதியை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாங்க. நம்ம பரமன் தான் வந்து பார்த்தீங்கன்னா சுடுதண்ணியெல்லாம் வச்சு பத்துலாம் போட்டு விடுறாப்புல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையானதெல்லாம் செஞ்சு பணிவிடை பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல இளமதிக்கு. இந்த பக்கம் இளமதியோட அம்மா எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக நம்ம ரிஷியோட வீட்டுக்கு தான் போயிருக்கிறாங்க. அங்கே ரிஷியோட அம்மா அப்பா வர சொல்லியிருக்காங்களாட்டுக்கு. ஸோ அவங்களோட நோக்கம் என்ன அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரியும். நேராக ரிஷியோட ரூமுக்குள்ளாரையே கூட்டிக்கிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு நகை எல்லாத்தையுமே எடுத்து காமிக்கிறாங்க. இதெல்லாம் பாருங்க, என் பையன் வரப்போகிற பொண்டாட்டிக்காக தான் வாங்கி வச்சிருக்கான். என் பையனோட மனசு ஃபுல்லாகவே உங்கள் பொண்ணு இளமதி தான் இருக்கிறா. ஸோ இளமதியை தான் எங்கள் பையன் விரும்புகிறான். ஸோ எங்களுக்கு காசு பணமெல்லாம் முக்கியம் இல்லை, எங்கள் பையனோட விருப்பம் தான் முக்கியம். ஸோ நீங்கள் தான் பதில் சொல்லணும், இளமதிக்கும் எங்கள் பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இளமதியோட அம்மா ஏற்கனவே அதுக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்களே வாண்டடாக வந்து சொன்னால் சும்மாவாக இருக்கணும். ஆனாலும் வந்து நான் யோ வீட்டிலலாம் கலந்துக்கிட்டு சொல்கிறேன், நல்ல விஷயமா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பரம இளமதிக்காக ரசமெல்லாம் கிச்சனில் போயிட்டு வச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாப்புல. இளமதி அதெல்லாம் சாப்பிட்றாப்புல. அதுக்கப்புறம் நீ என்னமோ சொன்னியே எனக்கு எல்லாம் என் பொண்ணு கொடுக்க மாட்டாங்கன்னு, இப்போ நான் உனக்காக சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இப்போனாச்சும் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்குறப்ப, இன்னுமா நீ அதை நினச்சிக்கிட்டு இருக்க, கண்டிப்பாக உனக்காக ஒரு பொண்ணு பிறந்திருக்கும், இதுக்கப்புறமா பிறக்க போகுது அப்படின்னு இளமதி நம்ம பரமனை உசுப்பேத்தி விடுறாங்க. அதை கேட்டுட்டு நம்ம பரமனும் ரொம்ப சந்தோஷத்துல வெளியே வந்து டான்ஸ்லாம் ஆடுறாப்புல. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் இளமதியோட அம்மா வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க. இளமதி தலையில பத்தெல்லாம் போட்டிருக்கு, ஆனால் யாரு போட்டா அப்படின்னு தான் கேட்கவே இல்லை. நேராக போய் கிச்சனில் போய் பார்த்தா சாப்பாடெல்லாம் வெந்து அப்படியே கண்ணா புண்ணான்னு கிடக்குது. இதை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.